வேதத்தின்படி பல நியமனங்களும் சட்டதிட்டங்களும் வெளிப்பாடுகளும் போதுமான வரை பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் தேவ தீர்க்கதரிசிகள் மூலமாக நமக்கு ஏற்கனவே முறையாக, தீர்க்கமாக, மிகவும் ஆணித்தரமாக, எந்தவித மாற்றமும் இல்லாமல் தீர்க்க தரிசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. வேதத்திலே நம்முடைய கரங்களிலே அப்படிப்பட்ட தீர்க்க தரிசனங்கள், நம்முடைய எதிர்காலத்தை குறித்த வாக்குத்தத்தங்கள், நம்முடைய எதிர்காலத்தை குறித்த பரலோக வாழ்க்கை, நம்முடைய எதிர்காலத்தை குறித்த பரிசுத்த வாழ்க்கை, ஆசீர்வாதமான காரியங்கள் அத்தனையும் இந்த வேதத்துல இருக்கிறதே. அப் பிறகு நாம் ஏன் அவ்வளவு காரியங்களையும் நம்முடைய கைகளிலே வைத்துவிட்டு நாம் ஏன் வெளிப்பாட்டை நோக்கி ஓட வேண்டும், தீர்க்கதரிசிகளிடத்தில் ஓட வேண்டும், ஊழியக்காரரை நாம் தேட வேண்டும்? இது ஒரு உண்மையான மெய்யான ஒரு ஆழமான கேள்விகள் தான். ஆனால்